அந்த வெள்ளை கலர் பில்டிங் தான் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் அது. இது சங்கர் தேட்டர்லேருந்து வர அம்மாபாளையம் மெயின் ரோடு. சும்மா ஒரு 100 மீட்ரு தான் இந்த அப்பார்ட்மெண்ட்டு. இந்த ப்ளூ கலர் அப்பார்ட்மெண்ட்டு கீழே இருக்கிற அப்பார்ட்மெண்ட் தான் சேலு.
தம்பி, அங்க தம்பி வீட்டுக்கார ஓனர் உட்காந்துருக்காரு.
ரெண்டு பெட்ரூம் இருக்குது. இது ஒரு சின்ன பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூம் இல்லை, இது காமன் பாத்ரூமு. இது கிச்சனு. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. ஆஃபீஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, குடி இல்லை. அப்பார்ட்மெண்ட் ஓனரே ஆஃபீஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. யூடிஎஸ்டி பட்டா 430 சதுரடி, பில்டிங் 750 சதுரடி பட்டா, 750 சதுரடி. வெளியே ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது. இந்த கீழ் ஜன்னல் இருக்கிற இந்த அப்பார்ட்மெண்ட்டு தான். ரெண்டு பெட்ரூம் வச்சுருக்கு. இது அம்மாபாளையம் போகிற ரோடு. இது சங்கர் தியேட்டர் பஸ் ஸ்டாப், குரங்குச்சாவடி சங்கர் தியேட்டர் பஸ் stop. சும்மா ஒரு 100 மீட்ரு கூட வராது. இந்த கார் நிற்கிற இடத்துல அந்த அப்பார்ட்மெண்ட் இருக்குது. லெஃப்ட் சைடில் பார்க்கிங் ரோட்டில் நிறுத்திக்கலாம் வேணும்னா. 60 ரூபா சொல்கிறாரு. உட்காந்து பேசினா நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.